யோகத்தில் வரவங்களுக்கு காமம் தான் தடைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அந்த காமத்தை எது கடவுள் நம்மளுக்கு படைக்கணும்?
எதுக்கு படைக்கணும்?
ஆமாம்.
இல்லைன்னா அவன் வேலை அங்கே நடக்காது. இறைவனோட வேலை என்னன்னா இந்த உலகத்தில் உயிர்கள் படைக்கணும்.
ஆமாம்.
இந்த உயிர்களுக்காக தான் இறைவனே இந்த உலகத்தையே படைச்சான்.
ஆமாம்.
அப்போ அவன் செய்கிற வேலை தொடர்ந்து நடக்கணும்னா இந்த உலகத்தில் உயிர்கள் உற்பத்தி ஆகினே இருக்கணும். எங்கே உற்பத்தி ஆகும்னா காமம்னு ஒன்று மனுஷனுக்கு இருக்கிற வரைக்கும் உலக உற்பத்தி நடந்துக்கினே இருக்கும், எந்த குறையும் இல்லாமல். இன்றைக்கி இந்த உலகத்தில் 600 கோடி பேர் மேலே இருக்குமா?
ஆமாம்.
இருக்கிறோம். அப்போ இவ்வளோ உயிர்கள் எப்படி வந்ததுன்னா காமம்னு ஒன்று இருக்குது. அப்போது இது சராசரி மனுஷனுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது.
ஆமாம்.
ஆனால் ஒரு யோகிக்கு, ஒரு பாடம் பண்ணுறவங்களுக்கு இது காமம் வந்து மிகப்பெரிய தடையாக இருக்கும். அப்போ நம்ம மாதிரி பாடம் பண்ணவங்களுக்கு தான் இது மிகப்பெரிய எதிரி. சம்சாரிக்கு அது ஒரு சுகம், ஆனால் பாடத்தில் வர யோகிக்கு அது பெரிய எதிரி. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களோட உழைப்பு இந்த பாடத்தின் மூலிமா நீங்கள் அனுபவித்து அறுவடை செய்யக்கூடிய அந்த ஞானத்தை ஒரே நாளில் ஒரு செகண்டில் எப்படி காற்றாறு வேலையெல்லாம் வெள்ளம் வந்தவுடனே சந்தன மரம்லாம் அடிச்சுன்னு போகிற மாதிரி உங்களுடைய அந்த ஞானத்தை, அந்த பொக்கிஷத்தை ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காமத்தால் கரைஞ்சி வீணாக போயிடும். காமத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அப்போ என்ன சாமி பண்ணலாம்? இதோடு இதை பண்ண முடியுமானா வேறு வழியும் கிடையாது. ஒரு சம்சாரி இதை அளவறிஞ்சு இதை பயன்படுத்திக்கணும் காமத்தை. புரியுதுங்களா? காமம்ன்றது ஒரு நாள் கூட தோல் நின்றுச்சுன்னா அது காமம் கிடையாது, அது சரியான விஷயம்தான். ஆனால் மனசில் காமம் வரக்கூடாது. புரியுதுங்களா? இந்த காமத்தை விட மனம் சிந்திக்கிற காமம் தான் மிகப்பெரிய பேர் அழிவே. வழக்கமாக போகிற மூச்சு ஒரு பங்கு போகுதுன்னா காம சிந்தனைகளே நமக்கு 10 மடங்கு வேகமாக போகும், சேதாரம் ஜாஸ்தி. அப்போது காமம் வரும். எதுக்காக வரும்னா நாம் காமத்துக்காக பிறந்தவங்க, அம்மா அப்பாவோட ஆசைக்கு பிறந்தவங்கன்றதுனால நமக்கும் அந்த இருக்கும். ஏன்னா விந்தில் தானே பிறந்தோம். அப்போது நமக்கு இயற்கைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ காம எண்ணங்கள் வரும்போது என்ன ஆகும்னா அதை மனசில் வச்சு வேகக்கூடாது. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பாடமே உங்களுக்கு வழக்கத்துக்கு மாறாக சில எண்ணங்களை மனசில் வர வைக்கும். நீங்கள் மூணாவது பாடம் பண்ணுறீங்க. இந்த மூணாவது பாடம் பண்ணும்போது அது வரைக்கும் அமைதியாக இருந்த மனசில் சஞ்சலம் வரும்.
ஏன் சஞ்சலம் வருது அப்படின்னா அந்த இடத்துல தான் காம எண்ணங்கள் அதிகமாகும். ஏன் காம எண்ணங்கள் அதிகமாகுதுன்னா, நீங்கள் சும்மா இருக்கிற இடத்துல கல்லை போடுறீங்க. ஒரு குளத்துல கல்லை போட்டவொன்னே அலை வரா மாதிரி நாம் பண்ணக்கூடிய விஷயங்களே அந்த இடத்த தான் போய் டச் பண்ணும். அப்போ அது வரைக்கும் அமைதியாக இருந்த ஒரு மனசில் சில எண்ணங்கள் வந்து அதிகமாகும். அப்போ அதிகமாகுன்றதை புரிஞ்சுக்கின்னு அந்த இடத்துல நீங்கள் தடமாறக்கூடாது. சாமி நான் நல்ல விஷயமா பண்ணுறேன். அப்போது இந்த நம்ம பண்ணக்கூடிய பாடத்திலே இந்த ஒரு நிலை வரும் கண்டிப்பாக. வந்தாலும் அது ஏற்கின்றதை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எது முடியாத போனாலும் இந்த காம எண்ணங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. அது எப்போ அது ஒழியும் அப்படின்னா, நாம் ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது தான் காமமே நம்மளை விட்டு போகும். அது வரைக்கும் வயசானா இது போகுமானா வயசானா கூட போகாது. சாகிற வரைக்கும் அது ஒரு வாட்டக்கூடிய பொருளாக அது மாறும். எது? அந்த எண்ணங்கள். புரியுதுங்களா? அப்போ காமத்தை ஒழிக்கணும்னா நாம் என்ன பண்ணோம்னா இந்த பாடங்களை தொடர்ந்து பண்ணி மேல்நிலைக்கு போகணும்.
சரி ஓகே.
மேல்நிலை போய் நின்னாதான் காமம்ன்றது அழியும்.
சரி ஓகே.
அது வரைக்கும் அது ஒரு பூதம் மாதிரி நமக்கு முன்னாடி நின்று நம்மளை எப்போ வாயில போட்டுக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், புரியுது.
அப்போ அப்பியாசி இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும்.
சரி ஓகே. அப்புறம் அண்டத்தில் வந்து சூரியனையும் சந்திரனையும் பார்க்குறோம்.
ஆமாம்.
ஆனால் அக்னி என்ற ஒரு தெய்வத்தை பார்க்க முடியல.
ம்
ஆனால் நமக்குள்ள அதே போல் மனசையும் உயிரையும் பார்க்குறது உணர்வுறது நமக்கு தெரியுது. ஆனால் ஆன்மாவை பார்க்க முடியல.
ம்
ஏன் அது என்ன அதனுடைய தற்பாரியம்?
அதை இறைவன் மறைச்சி வச்சிருக்கான் சாமி.
ஆ
இப்போ நீங்கள் சொன்னீங்க சூரியனையும் பார்க்குறோம் சந்திரனையும் பார்க்குறோம்.
ஆமாம்
அப்போ அது காட்சிக்கு வர மாதிரி அக்னின்ற ஒன்று வருதா அப்படின்னா அது தெரியாது. ஏன் அப்படின்னா அங்கே என்ன இருக்குதோ அதே பொருள் இங்கேயும் இருக்குது. மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நாண்டெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனீர் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்துன்னு விநாயகர் அகவல்ல ஔவையார் சொல்றாங்க.
ஆமாம்,
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின், மூன்று மண்டலம் நீங்க சொல்லக்கூடிய அந்த மூன்று மண்டலமும் இதுக்குள்ளதான் இருக்குது.
புரியுது
எங்க இருக்குது? அக்னியானது சுவாதிஷ்டானம் வரைக்கும், மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம் வரைக்கும் அக்னி மண்டலம், சுவாதிஷ்டானத்துல இருந்து விசுத்தி வரைக்கும் சூரிய மண்டலம், இதுக்கு மேலே இருக்குது சந்திர மண்டலம். இந்த மூன்று மண்டலமும் நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது.
புரியுது.
ஆனால் வெளியே பார்க்குற நம்மளால் உள்ளுக்குள்ளே உணர முடிஞ்சா அப்போ தான் அது அக்னி மண்டலம்ன்றதே தெரியும்.
ஆமாம், புரியுது புரியுது.
புரியுதுங்களா? எல்லாரையாலையும் ரெண்டு நாடி வழியாக தான் மூச்சை ஏற்றி இறக்கினுக்கிறாங்க.
ஆமாம்
இந்த அக்னி கலைன்னு சொல்லக்கூடிய அந்த சுழுமுனை வழியாக நம்மளோட காற்றை அது மேலே நிலைக்கு நிறுத்த வச்சுன்னா அப்போ அக்னின்றது எப்படி இருக்குதுன்றது அப்போ தான் புரியும் சாமி.
ஆமாம், புரியுது
அதனால தான் சிவபெருமானுக்கு அக்னின்னு சொல்கிறாங்க. அந்த சீன்றது நம சிவாயன்றதுல சீ எதை குறிக்குதுன்னா அந்த அக்னியை தான் குறிக்கும்.
புரியுது.
புரியுதுங்களா? சூடை நம்ம எப்படியும் உணர வைக்கவே முடியாது, ஆனால் தொட்டா உணரலாம்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி இந்த அக்னி மண்டலத்தை எப்போ உணர முடியும்னா அதை உள்ளுக்குள்ளே பாடம் அணிந்து அந்த சூடை ஏற்றினாதான் அக்னி எப்படி இருக்குன்றது நம்மளால் உணர முடியும் சாமி.
புரியுது.
அப்போ தான் அது புரிய ஆரம்பிக்கும். அப்போ அப்படி புரிஞ்சவங்களால தான் உள்ளுக்குள்ள ஆன்மா எப்படி நடமாடுதுன்றதை நம்மளால் உணர முடியும்.
சரி
அது வரைக்கும் உடம்புன்றது என்ன, உயிர்ன்றது என்னன்றது தெரியாமலே காலம் கழிஞ்சிரும்.
சரி. உலகத்தில் உள்ள ஐயாவுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவிருக்கும் ஐயாவுடைய பக்தர்களுக்கும் ஆத்மா வணக்கம். காலையில் எழுதல், காணாமலே புணர்தல், மாலையில் குளித்து மனை புகுதல், உண்ணல், உறவாடல் எல்லாமே காக்கையினுடைய குணமா. காலையில் எஞ்சிருக்கிற பறவை என்னான்னு கேட்டால் காக்கா தான். அதே போல் காக்காவுக்கு ஒரு கைப்பிடி சாதம் வச்சா அது ஒண்டியே சாப்பிடாதான், அது காக்காவுடைய கூட்டத்தெல்லாம் சேர்த்துட்டு தான் சாப்பிடுமா.
தூரமாக வச்சு, தூரமாக தூரமாக வச்சு,
அதே போல் அது உறவாடுறது கூட காக்காவுடைய கூட்டத்தோட தான் உறவாடுமா. அதே போல் போயிட்டு திரும்பி எவ்வளோ நேரம் இருந்தாலும் அது ஒரு சின்ன கூடு இருந்தாலும் சரி தான், எவ்வளோ நேரம் இருந்தாலும் காக்கா குளிச்சுட்டு தான் அது கூட்டுக்கே உட்காருமா போயிட்டு. ஆனால் காக்காவுக்கு இருக்கிற அறிவு அவ்வளோ தூரம் இருக்குது, நம்ம அந்த மாதிரி இருக்க முடியல. அப்போ நம்ம என்ன பண்ண கேட்டால், ஒரு மனுஷனுக்கு வந்து பலவிதமான மனநோய் வருது. சுகர், பிபி, ஆட்டோடாக், இது போல் நிறைய நோய் வருது, நிறைய மன பிரச்சனை வருது. அது ஏன் வருதுன்னு கேட்டால், முதல்ல மலம் கட்டியதால தான் அவன் மனசு குழம்பி போயிருக்கிறான். அப்போ மனசு நம்ம உடம்புல மலம் கட்டாத பார்த்துக்கணும். மலம் கட்டி போச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு மனநோய் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தான் சாமி கெட்டு போன மனுஷனுக்கு கெதி என்ற ஒரு பாடத்தை கொடுத்துருக்காரு. இந்த கெட்டு போன மனுஷனுக்கு மட்டும் கெதி என்ற ஒரு மூச்சு பாடத்தை கொடுக்குறாரு. ஏன்னு கேட்டால், இந்த கெதி பாடம் எது கொடுக்குறாருன்னு கேட்டால், காலையில் எழுதல், காணாமலே புணர்தல், உண்ணல், உறவாடல் இவை அனைத்தும் காக்கையினுடைய குணமாகுமா. ஒரு காக்கா காலையில் எழுஞ்சிருக்கிற பறவை என்னன்னு கேட்டால் காக்கா தான் ஃபஸ்ட்டு எழுஞ்சிருக்க பறவை. அதே போல் ஒரு கைப்பிடி சாதம் வச்சாலும் காக்கா அது ஒன்றே சாப்பிடாதான். அதே சரி சரி, காக்கா வந்து தனியே சாப்பிடாதான், அது கூட்டத்துக்கு சேர்த்துக்கிட்டு தான் காக்காவே சாப்பிடுமா.
கொஞ்சம் தூரமாக வச்சுங்க, தூரமாக வச்சுங்க. ஆ,
அதே போல் அது உறவாடினாலும் காக்கா கூட தான் உறவாடுமா. ஒரு மனுஷன் போக வரைக்கும் வேலை செய்கிறான், ஆனால் சாயங்காலம் ஆச்சுன்னா இன்னைக்கு குளிக்கலாம் பாரு, நாளைக்கு குளிக்கலாம்னு சொல்லிட்டு டைம் விட்டுறான். ஆனால் காக்கா வந்து ஒரு 4 குச்சி போட்டு கூடு வச்சிருந்தாலும் ஒரு சொட்டு தனியாவது வச்சுட்டு தான் அது கூட்டுக்கே போகுமா. அப்போ நம்மளுக்கு ஐயா கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் உழைச்சி நைட்டு பகலாம் கஷ்டம் இல்லாமல் பாடத்தை கொடுக்குறாரு. ஆனால் நம்ம பாடம் பண்ணும்போது இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் மாற்றி மாற்றி டெய்லியும் டெய்லியும் தள்ளி தள்ளி தான் போகிறாங்களே தவிர, ஆனால் யாருமே பாடம் பண்ண மாட்டுறாங்க. ஆனால் ஏன்னு கேட்டால் அவனுடைய மன உளைச்சல், மனுஷனுக்குள்ள சுகர், பிபி, ஆட்டோடேக்கு நிறைய நோய் நிறைய வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் மலம் கட்டிடும். ஒரு மனுஷனுக்கு உடலில் மலம் கட்டிடுச்சுன்னா மனசில் நிறைய நோய் வரும். அப்போ மலம் கட்டாத நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு என்ன காரணம் கேட்டால், கெட்டு போன மனுஷனுக்குள்ள கெதி என்ற ஒரு பாடத்தை கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் இடத்தையுமே மனுஷன் நிறைய விதத்தால் மனசில் கெட்டு போயிருக்கான். அப்போ என்ன பண்ணணும், இந்த உடலை வந்து ஆறா மாதிரி சுற்றணும். அப்படி சுற்றுறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம இந்த பாடம் கெதி என்ற ஒரு பாடத்தை டெய்லி சுத்த சுத்த மலம் இறுகி இறுகி வெளியே போகும்.
அந்த மாதிரி வச்சுக்கணும். நம்ம உடலில் ஃபஸ்ட் எடுத்து எல்லா ஆன்மீகவாதிக்கும் முதல்ல ஒரு சொல்கிறது என்னன்னு கேட்டால், முதல்ல பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு ஒரு தடவை வயிறை க்ளீன் பண்ணணும்.
கொஞ்சம் தூரம் வச்சு.
அப்படி க்ளீன் பண்ணால் மட்டும்தான் உடலில் சுத்தமாக இருக்கும். அப்போ சுத்தம் பண்ணிட்டு போனோம்னா நம்ம பாடம் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு போகலாம். அதே போல் மனுஷனுக்கு வந்து கேட்டால் உயிர் சம்மந்தப்பட்ட கேட்டால் சத்து போச்சுன்னா மனுஷன் செத்து போயிடுவான். அப்போ நம்ம சத்து போவாத தனக்குள்ளே பார்க்கணும். ஐயா சொல்லுவார், நான் வந்து எல்லா ஆன்மீகவாதியும் சொல்லுவாங்க, இந்த பிறவியே வேணாம், நான் அப்படியே செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் என்னுடைய குருநாதர் கேட்குற ஒரே ஒரு என்னன்னு கேட்டால், நான் சாவறதுக்காக பிறந்திருக்கிறேன், நான் சாவக்கூடாது. சாகா கலையை கற்றுக் கொடுக்குற ஒரே ஒரு பாடகசாலை எதுன்னு கேட்டால் பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை மட்டும்தான். ஆமாம், ஏன்னு கேட்டால் ஐயா இன்ன வரைக்கும் சாவே இல்லை, உயிராகிறதால தான் மக்கள் என்ன கேட்டாலும் தந்துக்கிறார். அவர் செத்து இருந்தாருன்னா போய் தந்திருக்க முடியாது இல்லையா? புரியுதுங்களா இல்லையா? அப்போ சாகா கலை கற்றுக் கொடுக்குற ஒரே ஒரு பாடகசாலை கேட்டால், ஏன்டா உலகம் போகிற ஐயா வந்து கேட்டால் ஏறு ஓட்டுற மனுஷன்லேருந்து இங்கிலீஷ் பேசுகிற வரைக்கும் பாடம் கொடுத்துட்டார். அவர் யார் வீட்லேயும் போய் கூப்பிட்டு வரல, வான்னு சொல்லி எதுவும் சொல்லவே இல்லை. அவருடைய அந்த வைப்ரேஷன் எல்லாத்தையும் வர வச்சுது. அந்த சக்தி யாருன்னு கேட்டால் அந்த பாடத்துக்கு தான் கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம டெய்லி என்ன பண்ணுங்கன்னா பாடத்தை ஒரு நாள் தவறாமல் பண்ணணும். எதை சாப்பிட்றோமோ தூங்குறோமோ தெரியாது, ஆனால் பாடத்தை கண்டிப்பாக சராசரி டெய்லி ஒரு 1 hour கெதி பாடம் மட்டும் பண்ணுங்க. மற்ற பாடம் நீ பண்ணாதவங்களும் ஓஞ்சி போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கெதி பாடத்தை கட்டாயம் பண்ணி ஆகணும். எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள். அதே போல் நம்ம ஆன்மா வந்து என்ன கேட்டால், ஆன்மா வந்து மேலே வந்து அடைப்பு இருக்குது. எப்படி கேட்டால், ஒரு ராந்தல் விளக்கு இருந்துச்சுன்னா கண்ணாடி விளக்கில் குடுவை இருக்கும். அதில் விளக்கு ஏற்றி வச்சுட்டோம்னா 1 மணி நேரம் நல்லா சுகராக எரியும். அப்புறம் ஒரு 2 ஹவர் எரியும், 3வது ரூபாய் பூரா சிட்டம் கட்டும், அப்போ கருப்பாயிடும். அதனால் வச்சு ஒரு 2 நாள் 3 நாள் துடைக்கலாம். அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் செரிமானம் ஆகி இந்த தலையில் ஃபுல்லாக அந்த கபம் என்ற ஒரு சளியை கட்டி வச்சுக்கிறான் இறைவன். அதுக்கு ஐயா வந்து நம்ம குடல்ல சாவியும் இருக்குது, பூட்டு இருக்குது. சாவி நான் கேட்டால் நம்ம மூச்சு காற்று தான் சாவி, கபம் பேர் தான் பூட்டு. இந்த மாதிரி இப்போ கற்றுக் கொடுக்குற ஒரே ஒரு பாடகசாலை பிரம்மசூத்திர குழு மட்டும்தான். மற்ற உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. நீ எங்கே வேணாலும் தேடிட்டு போங்க, யாரும் இது வரைக்கும் டீட்டாக சொல்லித் தர மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஐயா வந்து நம்ம பொறுமையாக போகணும். பாடத்தில் ஒரு பாடம் 2 பாடம் 3 யாருமே அர்ஜென்ட் படக்கூடாது. ஏன்னு கேட்டால் ஒரு குடும்பத்துக்கோசரம் 4 பாடம் வரைக்கும் கொடுக்குறாரு. குடும்பஸ்தானுக்கோசரம் ஒரு கையில் குடும்பத்தை பிடிச்சிக்கணும், ஒரு கையில் கடவுளை பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி 4 பாடத்தை கொடுத்துட்டு வர்றாரு. அதன் பிறகு போக போக தான் ஞானத்துக்கு தேவையான பாடத்தை கொடுக்குறாரு. உலகத்தில் வந்து எல்லாத்தையுமே அடக்கலாம். ஆனால் இரு தாடைக்கும் இடையில் ஒரு பொருள், அது என்ன பொருள்? நாக்கு. அந்த நாக்கு அடக்கணும் ஒரு மனுஷன். இரு தொடைக்கு இடையில ஒரு பொருள், அது என்ன பொருள் கேட்டால் ஆண் பெண் குறி. இந்த ரெண்டையும் அடைச்சா அவன் ஞானி தான். இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குற ஒரே ஒரு பாடம் கேட்டால் மௌனமோட பாடம் கொடுப்பாங்க. அந்த மௌனத்தில் மட்டும்தான் நீ அடைய முடியுமே தவிர மற்ற எந்த பாடத்துலையும் அடைய முடியாது. அப்படி தேவையான ஒரு அது வரைக்கும் நீ பொறுத்து பொறுமையாக காத்திருந்து பாடத்தை வாங்கணும். இன்றைக்கே போய் ஞானம் கற்றுக்க போகிறது கிடையாது. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போயிட்டு ஞானம் கற்றுக்குமே தவிர நம்ம நிதானமாக போகணும், வரணும், டெய்லி பாடம் பண்ணணும். கம்பல்சரி பாடம் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஞானம் தெளிவாக வரும். அன்னைக்கு நம்ம ஞானத்துக்கு போகலாம். இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஐயா வந்து ஐயாவுடைய கொள்கைன்னு கேட்டால் இந்த சாப்பாடு போகிறதோ சுற்றுறதோ இதில் மாதிரிலாம் கொள்கை கிடையாது. அவருடைய கொள்கை என்னன்னா, என்னை போல் எல்லாமே முக்தி நிலைக்கு அடையணும். இதுதான் அவருக்கு லாஸ்ட் வரைக்கும் அவர் சொல்லிட்டு போன, இறக்கும் தருவாயில் கூட சொல்லிட்டு போன ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எல்லாமே முக்தி அடையணும், நம்ம கூடவே இருந்து உறவாடின ஒரே ஒரு மகான் சொன்னது எல்லாமே ஐயாவை போல எல்லாமே முக்தி அடைய ஐயாவை பிரார்த்திக்குங்க. சரிங்களா? இதான் என்னுடைய வேண்டுகோள், வேறு எதுவும் இல்லை. ஆத்மா வணக்கம்.